கேரளா ரெசிபி சிக்கன் ஸ்டூ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். இதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனேயும் ஏலக்காய், ஸ்டார் பூ, பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை எவ்வளோ அளவு எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இது போட்டுருங்க. இது போட்டு பொரிஞ்ச உடனேயும் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற மாதிரி நீங்கள் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காரத்துக்கு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 3லேருந்து 4 பச்சை மிளகா வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வதங்கின உடனே இப்போ வந்து மிளகு பொடி வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க கரம் மசாலா. இதை 2 மசாலாவையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் அரை கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கிலோ சிக்கன் சேர்த்துட்டு அடுத்து வந்து இதோட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் சேர்க்கணும். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துட்டு அதை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கேரட்டு அதையும் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லா மசாலாவும் சேரணும். நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். ஒரு பெரிய தேங்காயில் முக்கால் தேங்காய் எடுத்துக்கிட்டேன் நான். அதோட ரெண்டாவது பால் சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவு சேர்த்துக்கிட்டேன் நான். ஃபஸ்ட்டு பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் கிட்ட நான் மூடி போட்டு வேக வச்சுட்டேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். மறுபடியும் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றிட்டு நம்ம வந்து 1/4 மணி நேரம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மசாலாவை சேர்த்துக்கிறோம். ஸோ இதை போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கிட்ட இதை கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு இதை சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன் ஸ்டூ ரெடி.